நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சின்னதுலேருந்து வளர்த்து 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 இன்றைக்கி பாருங்களேன், அழகா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. காய் விட்டுருச்சு ஃபுல்லாக, எல்லா இடத்துலையும் அங்கிட்ட இங்கிட்டலாம் காய் விட்டுருக்கு. அது வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? சின்னதுலேருந்து வளர்த்து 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 நம்ம அது மீது என்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு இன்றைக்கி காய் காய்ச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி தாங்க இப்போ நம்ம சந்தோஷப்படுறோம் இந்த காய் காய்ச்சத்தோட. நம்ம வாழ்க்கையிலும் இப்படி தான். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்கள வந்து நம்ம நல்ல முறையில் வளர்த்துட்டோம் அப்படின்னு வச்சுட்டோம் வச்சுக்கோங்களேன். அவங்கள நல்ல முறையில் நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய அந்த வளர்ச்சியை பார்த்து நம்ம வந்து ரொம்ப ஆனந்தம் அடையும். ஒவ்வொரு நாளும் நமக்கு சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான். எப்படி என்ன எப்படி நமக்கு இதெல்லாம் காய் காய்ச்சி நம்ம நல்லபடியாக வளர்த்து ஒரு காய் காய்ச்சிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக காய் காய்ச்சி ஆரம்பிச்சுட்டே இருக்கும். அது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அதுபோல் நம்முடைய பிள்ளைகளை நல்ல வழியில் நம்ம கரெக்டான முறையில் வளர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் காலங்காலமாக நமக்கு அது சந்தோஷத்தையும் பெருமையும் நமக்கு தந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த பிள்ளைகளை சரியாக வளர்க்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படணும், ஒவ்வொரு நாளும் வேதனைப்படணும். இங்கே பாருங்களேன், எப்படி காஞ்சி கருவாடை கிடக்கு பாருங்கள். இது ஒன்றுமில்லை. இது காரணம் என்னென்னு சொன்னால் சரியான முறையில் இதுக்கு உரம் பத்தலை, சரியான முறையில் தண்ணி பத்தலை, அதனால் இப்படி போயிடுச்சு. அது போகிறதாங்க. நம்ம சரியாக வளர்த்து எதையுமே சரி அதை சரியாக நம்ம ஃபாலோ பண்ணி செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சு கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், காயோ கனியோ நமக்கு திறந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுபோல் நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இப்போவே அல் இறைவன் உங்களுக்கு இறை குழந்தை செல்வத்தை தந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த செல்வத்தை சரியான பாதையில் வளர்த்துருங்க. சரியான நல்ல முறையில் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, நல்ல உச்ச படிப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளாக, ஆலிமான ஹாஃபிலான எல்லா வகையிலையும் என் புள்ள வசந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த பிள்ளைகளுடைய வழியையும் தடத்தையும் சரியாக்கி விடுங்க இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சந்தோஷம்தான், ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சி தான். அந்த பிள்ளைகள் பட்டம் வாங்கும் போதும் சரி, அந்த சேவை செய்யும் போதும் சரி, அந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு நடை உடை அனைத்தும் உங்களுக்கு பெருமையாக சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் கொண்டு போய் சேர்ப்பது தான் நம்முடைய கடமை. எனவே நம்முடைய பிள்ளைகளை நல்ல முறையிலே நாம் வளர்க்க வேண்டும். எப்படி நான் தென்னை மரத்துக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றி அது சின்னதுலேயே வளர்த்து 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 இன்றைக்கி காய் காய்க்கும் போது ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி காய் காய்க்கும், பறிக்க பறிக்க பறித்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் நம்ம பிள்ளைகளுடைய கல்வி செல்வங்களையும் நல்ல உள்ளம் நல்ல ஒழுக்கம் அனைத்து விஷயங்களிலும் நம்ம நல்ல முறையில் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி இருக்கிறது, எனக்கும் வெற்றி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.